இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி என்ன திதி அப்படின்னு கேட்டிங்கன்னா நவமி. இன்றைக்கி நட்சத்திரம் ரோஹிணி. இன்றைக்கி சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் எதுன்னா ஹஸ்தம் சித்திரை. நல்ல நேரம்ன்றது காலையில் 7:45 டு 8:45. கௌரி நல்ல நேரம் 10:45 டு 11:45. மாலையில் நல்ல நேரம் 4:45 டு 5:45. இரவில் 7:30 டு 8:30 நல்ல நேரம். ராகு காலம் அப்படிங்கிறது இன்றைக்கி 3 மணிலேருந்து 4:30 வரையிலும். யமகண்டம் அப்படிங்கிறது 9 மணிலேருந்து 10:30 வரையிலும். இன்றைக்கி சூலம் வடக்கு. இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால். இன்றைக்கி ராசி பலன்: மேஷம் மேன்மை, ரிஷபம் உதவி, மிதுனம் சோர்வு, கடகம் போட்டி, சிம்மம் ஆதரவு, கன்னி நட்பு, துலாம் நன்மை, விருச்சகம் செலவு, தனுசு ஆதாயம், மகரம் கவலை, கும்பம் வெற்றி, மீனம் சுகம். இன்னைக்கு நட்சத்திரம் ரோஹிணி. இன்னைக்கு திதி நவமி. இன்றைக்கி சாமி கும்பிட நல்ல நேரம் காலையில் 6 மணிலேருந்து 7:20 வரையிலும்.